அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவரும் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அழைப்பு பணியின் அவசியம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இந்த சத்திய மார்க்கத்தின் பக்கம் மற்றவர்களை அழைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைப்பது என்பது அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த ஒரு பணி, முக்கியமான ஒரு பணி. அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவன் அல்லாத எவனையும் வணங்கக்கூடாது என்பதின் பக்கம் இந்த மக்களை அழைப்பீராக என்றுதான் அல்லாஹ் எல்லா இறை தூதர்களையுமே அல்லாஹ் அனுப்பினான். அந்தந்த இறை தூதர் ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வாழ்ந்த எந்த இறை தூதராக இருந்தாலும் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் அந்த ஒரு பணியை செய்தார்கள். அந்த இறை தூதர் மரணித்து விடுவாரேயானால் அதற்கடுத்து அந்த இடத்திற்கு அல்லாஹ் வேற ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பி விடுவான். இப்படி ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அழைப்பு பணியை செய்யக்கூடிய ஒரு பணியாக நபிமார்கள் செய்த ஒரு பணியாகத்தான் நம்ம வரலாறு நெடுகிலும் பார்க்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் 23 ஆண்டு காலம் அந்த மக்களை சத்தியத்தை நோக்கி அழைத்தார்கள். எல்லா வகையிலையும் எப்பையெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பையெல்லாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்குதோ, அது எந்த கால சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த மக்களை சத்தியத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறம்பட செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் வேற ஒரு இறை தூதர் வரப்போறது கிடையாது, வரமாட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் அவங்க தான் இறுதி தூதர், அவர்களுக்கு பின்னாடி எந்த ஒரு நபியும் கிடையாது. மார்க்கமும் முழுமை பெற்று விட்டது. வேற ஒரு இறை தூதர் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. இனி வேற ஒரு வேதம் வர வேண்டிய தேவையும் கிடையாது. எல்லாமே தெளிவாக நமக்கு மார்க்கம் முழுமையாக்கி தூதர் மூலமாக எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. அதே மாதிரி பாதுகாப்பு உறுதியும் அல்லாவே தன்னுடைய கைவசத்தில் எடுத்துக்கொண்டான். ஆனா இந்த அழைப்பு பணியை நபிமார்களுக்கு அடுத்ததாக இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹ் சுமத்தினான், உம்மத்தின் மீது அல்லாஹ் சுமத்தினான். இதுதான் சிறந்த பணி. மனித குலத்திற்காக உங்களை நாம் தேர்வு செய்திருப்பது, சிறந்தவர்களாக தேர்வு செய்திருப்பது இதற்காகத்தான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமரூன பில் மஹ்ரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட சமுதாயங்களில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். எதனால நீங்க சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் தஅமரூன பில் மஹ்ரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை மக்களுக்கு ஏவுகிறீர்கள், தீமையை விட்டு மக்களை தடுக்குகிறீர்கள். இதனால தான் நீங்க சிறந்த சமுதாயம் அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூலுல்லாவுக்கு பின்னாடி இனி எந்த ஒரு நபியும் வரப்போறது கிடையாது, இனி எந்த ஒரு வஹி செய்தியும் வரப்போறது கிடையாது. இருக்கக்கூடிய அந்த தூது பணியை, இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை, இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை அல்லாஹ் அந்த உம்மத்தின் மீது தான் சுமத்திருக்கிறான். இது ஆலிம்களுக்கு மட்டும் குத்தகைக்கு கொடுத்தது கிடையாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் மக்களை வந்து சத்தியத்தை நோக்கி அழைப்பது, மார்க்க பிரச்சாரம் பண்ணுவது, உபதேசம் பண்ணுவது, இதெல்லாம் ஆலிம்களுக்கு தான், ஆலிம்கள் தான் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது ஆலிம்களுக்கு மட்டும் உரிய ஒரு பணி இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், ஆண் பெண் இருவருக்கும் உண்டான ஒரு பணி. மக்களை சத்தியத்தை நோக்கி அழைக்கக்கூடிய பணி இருவருக்கும் உண்டான ஒரு பணி. அல்லாஹ் அப்படித்தான் திருமறை குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான். பெண்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். அப்ப இந்த பணியை வந்து அல்லாஹ் இரு சாரார்களின் மீதுமே அல்லாஹ் சுமத்துறான். அப்ப இந்த பணியை நாம் தான் செய்தாக வேண்டும். அப்ப நாம் செய்வதாக இருந்தால் எப்படி செய்வது, எதன் அடிப்படையில் செய்வது என்றால் குர்ஆன் ஹதீஸை கொண்டுதான் மக்களுக்கு உபதேசம் பண்ணணும். குர்ஆன் ஹதீஸில் உள்ளதை மக்களுக்கு எடுத்து சொல்லித்தான் அதன் பக்கம்தான் மக்களை அழைக்க வேண்டும்.
நம்மளாக நம்ம இஷ்டத்திற்கு நாம எதை விரும்புகிறோமோ, நாம எதை சரி காண்றோமோ அதன் பக்கம் அழைக்கக்கூடாது. தன் பக்கம் யாரை அழைக்கிறானோ அவன் சைத்தானின் பக்கம் அழைக்கிறான். அதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லாவின் பக்கமும் அவருடைய தூதரின் பக்கமும் அழைக்கக்கூடியவர்கள் தான் சத்தியத்தின் பக்கம் அழைக்கிறார்கள் என்பது பொருள். என்னை பின்பற்றுங்கள், என்னை நோக்கி வாருங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என்று எவன் சொல்கிறானோ அவன் சைத்தான். அவன் சைத்தானை நோக்கி அழைக்கிறான், நரகத்தை நோக்கி அழைக்கிறான் அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். அல்லாவின் பக்கம் வாருங்கள், அவனுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுப்பதுதான் மார்க்கத்தை, சத்தியத்தை சத்தியத்தின் பக்கம் அழைப்பது என்பதை விளங்கிக் கொள்ளணும். இதுல வந்து நம்ம அழைக்கக்கூடிய நேரத்துல வந்து எல்லாரும் சொன்னதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆலிம்கள் சொல்றது அல்லது மற்றவர்கள் சொல்வது, சொன்ன உடனே மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது நம்ம சொன்னா ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்ளல அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. நபிமார்கள் சொல்லியும் எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு முந்தைய நபிமார்களாக இருக்கட்டும், அவர்கள் அந்த மக்களை அழைக்கக்கூடிய நேரத்தில் சத்தியத்தின் பக்கம் உடனே செவிசாய்த்தார்களா? அவர்களுக்கு கட்டுப்பட்டார்களா? அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்தார்கள், கடுமையான பிரச்சனைகளை சந்தித்தார்கள், கடுமையான எதிர்விளைவுகளை சந்தித்தார்கள். இதெல்லாம் நடக்கும். நம்ம சரியான கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய நேரத்தில், சத்தியத்தின் பக்கம் சரியான முறையில அழைப்பு விடுக்கக்கூடிய நேரத்தில் சொன்ன உடனே யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சொன்ன உடனே நீங்க சொல்றது சரிதான், அப்படித்தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அல்லாஹ் அழைக்க சொல்றான். எப்படி அழைக்க சொல்றான்? அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், அவனுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அந்த மக்களை நீங்கள் அழைத்தால் எங்கள் முன்னோர்கள் எதன் மீது நாங்கள் இருக்க கண்டோமோ அதுவே எங்களுக்கு போதும் என்று சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், அவ்வளவுக்கான ஆபாவுக்கும் வலா ஏகுலூன செய்யும் வலா யஹ்ததூன். உங்களுடைய முன்னோர்கள் எதையும் அறியாமலும் நேர்வழி பெறாமல் இருந்தாலுமா நீங்கள் அவர்களை பின்பற்ற போகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். அப்ப அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், அவனுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் காலத்துல கொடுக்கப்பட்ட பதில் என்ன? எங்கள் முன்னோர்கள் சொன்னது போதும், எங்க முன்னோர்கள் சொல்லாத விஷயத்தையா நீங்க சொல்லிட போறியே, உங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப கேட்கறாங்களா இல்லையா? நம்ம ஒரு செய்தியை சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், குர்ஆனின் பக்கம் வாருங்கள், தொழுக வாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து நீ என்ன பெரிய அதிசயமா சொல்ற, எங்க இமாம்கள் சொல்லாததை காட்டிக்குமா, எங்க முன்னோர்கள் சொல்லாததை காட்டிக்குமா, எங்க அவுலியாக்கள் சொல்லாததை காட்டிக்குமா சொல்றாங்களா இல்லையா? அவர்கள் சொல்லாத செய்திகளை, அவர்கள் குர்ஆனிலிருந்து மறைத்த செய்திகளை, ஹதீசுகளிலிருந்து மறைத்த செய்திகளை, சத்தியத்தை சரியான முறையில சொல்லாத செய்திகளை இப்ப நாம சொல்லக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு புதுசா தெரியுது. அப்ப என்ன சொல்றாங்க? எங்க ஆலிம்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? எங்கள் உலமாக்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? எங்கள் முன்னோர்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இப்படி கேட்கறாங்களா இல்லையா? இது நம்மளை நோக்கி கேட்கறாங்க, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதைத்தான் நபிமார்களை நோக்கி கேட்டாங்க. எல்லா இறை தூதரை நோக்கி அப்படித்தான் கேட்டாங்க.
இறை தூதர்களோட யுத்தத்திற்கு சென்றார்கள், இறை தூதர்களை கொலை செய்தார்கள். ஏன் செய்தார்கள்? ரெண்டாவது, இப்ப நம்ம சொல்றோமே, நம்ம எந்த அற்புதத்தையும் காட்ட முடியாது, எந்த அத்தாட்சியையும் காட்ட முடியாது. குர்ஆனின் பக்கம் வாருங்கள், ஹதீஸின் பக்கம் வாருங்கள்னு சொல்லத்தான் முடியும், எடுத்து காட்டத்தான் முடியும். ஆனா இறை தூதர்கள் அப்படியாப்பட்டவர்களா? தன்னை இறை தூதர் என்று நிரூபிப்பதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அந்தந்த இறை தூதர்கள் அல்லாஹ்விடமிருந்து முஅஜிசாத்துக்களை, அற்புதங்களை கொண்டு போனார்கள். அப்படி இருந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ட்டாங்க, இது சூனியம்ட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடியை போட்ட உடனே பாம்பா மாறுது, இது என்ன பெரிய வித்தை, பெரிய அதிசயமா, இது சூனியம் அப்படின்னு என்ன செஞ்சான் ஃபிரௌன்னு சொல்லிட்டான். இப்படித்தான் ஒவ்வொரு இறை தூதர்களும் சொல்லக்கூடிய நேரத்துல, ஒவ்வொரு இறை தூதர்களும் அற்புதத்தை காட்டக்கூடிய நேரத்துல, இதெல்லாம் தெளிவான சூனியம், இதெல்லாம் ஏமாற்று வேலை, இதெல்லாம் பித்தலாட்டம், ஃப்ராடு என்று சொன்னார்கள். அப்ப சொன்ன உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்காக ஏற்றுக்கொள்ளாம விட்டுட்டார்கள் என்று சொல்லாம விட்டுறணுமா, என்னன்னு தொலைஞ்சிட்டு போறாங்க அப்படின்னு விட்டுறணுமாண்டா? அப்படி விட முடியாது. இதுல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு சம்பந்தமா அல்லாஹ் சொல்றான், அந்த மக்களை காலையிலும் மாலையிலும் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் 950 ஆண்டுகள் அழைத்தார்கள். அந்த மக்களுக்கு எத்தனை வருஷம் பிரச்சாரம் பண்ணாங்க? 950 ஆண்டுகள் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணார்கள். பகிரங்கமா சொன்னாங்க, ரகசியமா சொன்னாங்க, காலையில சொன்னாங்க, மாலையில சொன்னாங்க, இப்படி எல்லா வகையிலையும் சொன்னாங்க. ஆனா ஏற்றுக்கொண்டவர்களும் கொஞ்சம் பேர் தான். ஆனா அழைத்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக சொல்றேன். சொன்ன உடனே கேட்பாங்க, கேட்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வருவார்கள் வருவார்கள். அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை கொடுக்க நாடுறானோ, அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை நாடி இருக்கிறானோ, ஒரு குர்ஆன் வசனம் போதும், அவங்களுடைய உள்ளத்தை அப்படியே மாற்றிவிடும். ஒரு ஹதீஸ் போதும், அவருடைய உள்ளத்தை மாற்றிவிடும். நீங்க முழு குர்ஆனை கொண்டு உபதேசம் பண்ணாலும் முழு ஹதீஸை கொண்டு உபதேசம் பண்ணாலும் சில பேருடைய உள்ளம் மாறாது. அல்லாஹ் சில பேருக்கு முத்திரையை குத்திடுவான். அது எவனுக்கு குத்திருக்கிறான் என்பது நமக்கு தெரியாது. சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ஃபிரௌனை நோக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் ஃபிரௌனை இஸ்லாத்தை நோக்கி அலைன்னு சொல்லக்கூடிய நேரத்துல நீ அவங்க இடத்துல மென்மையாக சொல்லு, அவர்கள் ஒருவேளை வரக்கூடும் அல்லாஹ் சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயப்படுறாங்க, நான் போனா ஏதாவது செஞ்சிருவான் என்ன, இதுக்கு முன்னாடி நான் ஒரு கொலை பண்ணி இருக்கிறேன், அதனால நான் போக மாட்டேன், எனக்கு என்னுடைய தோழர்கள் என்னுடைய சகோதரர் ஹாரூனை சேர்த்து அனுப்பல்ல, எனக்கு பேச்சுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது அப்படின்லாம் என்ன செய்வாங்க சொல்லி ரெண்டு பேருமே போவாங்க. இப்ப சொன்ன உடனே வருவானா? அற்புதத்தை காட்டின உடனே வந்தானாண்டா வரல. இது பெரிய நீ சொல்லக்கூடிய சூனியம், நீ செய்யக்கூடிய அற்புதம் என்பது சூனியம், போட்டி வச்சுக்கிருவோமா என்று சொல்லி ஆணவம் பேசினான். என்னது பிடிவாதம் பிடித்தான், மறுத்தான். இப்படி பார்க்கிறோம். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஏகத்துவ பிரச்சாரம் பாருங்க. நீங்க சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டார்களா? பெற்ற தகப்பன் ஏற்றுக்கொண்டாரா? ஏற்றுக்கொள்ளல. உன்னை கல்லால அடிச்சு கொன்றும், ஓடி போயிரு அப்படின்றாரு. நீ வந்து என்னுடைய கொள்கையை, அப்பம்பாட்டன் சொன்ன கொள்கையை நீ ஏற்றுக்கொள், நீ சொல்லக்கூடிய கொள்கையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதிலிருந்து நீ விலகி கொள்ளவில்லை என்றால் உன்னை கல்லால் அடித்துக் கொள்வேன் என்று சொல்லி பெற்ற தகப்பன் சொன்னார். ஆசர் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையாக இருந்த அவர் சொன்னார், கல்லால் அடிச்சு உன்னை கொன்றுவோம், ஓடி போயிரு என்று சொன்னார்.
அதே மாதிரி ஒரு மன்னனோடு தர்க்கிக்கக்கூடிய நேரத்துல, ஒரு மன்னனுடைய விவாதம் நடக்கக்கூடிய நேரத்துல அவன் சொல்றான், அந்த மன்னன் சொல்றான், என்ன சொல்றான்? நானும் உயிர்ப்பிப்பேன், நானும் மரணிக்க செய்வேன், அந்த ஆற்றல் எனக்கு இருக்கிறது, நீ என்ன பெரிய அல்லாஹ்க்கு தான் இருக்குது, உன்னுடைய இறைவனுக்கு தான் இருக்குதுன்னு சொல்றீ, அதை நானும் செய்வேன் அப்படின்னு சொன்னான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்க? என் இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்கிறான், நீ வேண்டாம் மேற்கிலிருந்து உதிச்சு காட்டு பார்ப்போம், நீ இறைவன் சொல்றியே, அந்த ஆற்றல் உனக்கு இருக்குன்னு சொல்றியே, என் இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்கிறான், நீ மேற்கிலிருந்து உதிச்சு காட்டு, உதிக்க வை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல வாயடைத்து போனான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து அழைப்பு பணிகள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர், அதுக்கு அடுத்தடுத்து வந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது அப்படி பேர் ஏற்றுக்கொண்டு, அதுக்கு அடுத்து வந்தது அப்படி பேர் ஏற்றுக்கொண்டா அடுத்தடுத்து நபிமார்கள் வர வேண்டிய தேவை இருந்திருக்காது. எல்லாரும் சரியான பாதையில வர்றாங்க, சரியான கொள்கையில வராங்க. இனிமே புதுசா நபி அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, இனி புதுசா வேதங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் சரியான முறையில ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து இருக்கக்கூடிய நேரத்துல மாற்றங்கள் இல்லை. ஆனால் அப்படி நடந்ததா என்றால் கிடையாது. அந்த இறை தூதர்கள் போனதுக்கு அப்புறம் அப்படியே தலைகீழ மாறிடுவாங்க, பழைய குருடி கதவை தொடர்ந்து போயிடுவாங்க. அப்ப அடுத்தடுத்து தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டாச்சு, நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி விட்டேன், என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்குமேயானால் அதை அடுத்தவர்களுக்கு சொல்லிவிடுங்கள். பல்லிவு அன்னி வளவு ஆயா, என்னிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்தாலும் உங்களுக்கு கிடைத்தாலும் அதை அடுத்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அவங்க வர்றாங்க வரல அது அப்பாற்பட்டது, எல்லாரும் வந்துருவாங்க நம்ம சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப நேசித்த, ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த, பக்கபலமாக இருந்த, ஆதரவாக இருந்த, ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாத்திற்கும் எல்லாமாக இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அபு தாலிப் வரல, மரணிக்கிற வரைக்கும் வரல. ரசூலுல்லாஹ்வை எடுத்து வளர்த்தது அவங்க தான், வியாபாரத்தை கத்துக் கொடுத்தது அவங்க தான், திருமணத்தை முடிச்சு வச்சது அவங்க தான். நபியாக ஆனதுக்கு அப்புறம் கடுமையான எதிர்ப்பு வரக்கூடிய நேரத்துல கூட ரசூலுல்லாஹ்வுக்கு உறுதுணையாக இருந்தது அவர் தான். யாரு? அபு தாலிப். ஆனா கடைசியில் இஸ்லாத்துக்கு வந்தாரா? வரல. மரண தருவாயில கூட இஸ்லாத்துக்கு வரல. சொல்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன அருமை தந்தையே, நீங்க லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிருங்க, நான் உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பக்கத்துல இருந்த உத்துபா, அபு ஜஹீல் இந்த மாதிரியான சைத்தான்கள் இருந்து கொண்டு முத்தலிபுடைய வழியை விட்டு விடாத, உன் அப்பம் பாட்ட வழியை விட்டுறாத, உன் மகன் சொல்லக்கூடியதை கேட்காத என்று சொன்னார்கள். அவர் என் முன்னோர்களுடைய வழியிலே, முத்தலிபுடைய வழியிலே நான் மோத்தா போறேன்னு மோத்தா போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் ரொம்ப கவலைத்தான் பட்டாங்க. இந்த மாதிரி நம்முடைய பெரிய தந்தை வரலையே, எத்தனையோ பேர் நம்மளுடைய பிரச்சாரத்தை கேட்டு நம்மளுடைய அழைப்பு பணியை ஏற்று சொர்க்கத்திற்கு உரியவர்களாக மாறினார்கள், நம்மளுடைய பெரிய தந்தை நரகத்திற்கு உரியவராக மாறிவிட்டாரே என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ரொம்ப கவலைப்படக்கூடிய நேரத்துல தான் அல்லாஹ் ஒரு வசனத்தை அருள்றான். இன்ன கலா தஹ்தி மன் அஹபப்த வலாக்கின்னல்லாஹ யஹ்தி மையசா. நபியை நீங்கள் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்ட முடியாது. நீங்க யாரை விரும்புறீங்களோ, யாரை நேசிக்கிறீங்களோ, யாரை ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் நேர் வழி காட்ட முடியாது. அல்லாஹ்வாகிய நான் யாருக்கு நேர் வழி காட்ட நாடுகிறேனோ அவர்களுக்கு தான் நான் காட்டுவேன். தெளிவாக எடுத்து சொல்லுவதுதான் உங்கள் கடமை. நாம சொல்லக்கூடிய விஷயத்தை, அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை தெல்ல தெளிவான முறையில மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை தான் நபிமார்களுடைய வேலை, ரசூலுல்லாஹ்வுடைய வேலையும் அதுதான்.
தெளிவாக சொல்லணும். அவங்க வர்றாங்க வரல அது நம்ம கையில கிடையாது. சொன்னியான்னு தான் அல்லாஹ் கேட்பான். இப்ப நம்ம குடும்பத்துல நம்ம ஒரு ஆள் ஏகத்துவத்தை ஏத்திருப்போம், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அவனுடைய தூதரை மட்டும்தான் பின்பற்றணும் என்ற கொள்கையில இருப்போம். நம்மளுடைய குடும்பத்துல மற்றவர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க இருக்க மாட்டாங்கிறதுக்காக நம்ம சும்மா இருந்துட முடியுமா? சும்மா இருக்க முடியாது. சொல்லணும், சத்தியத்தை சரியான முறையில சொல்லணும். அது நம்ம மீது கடமை. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கு அன்ஃபுசிக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். இப்போ ஒரு தகப்பனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய மனைவியை ஒருத்தன் வந்து நெருப்பால வச்சு கொளுத்த போறான், பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? மகனை வந்து தீயை வச்சு எரிக்க போறான், சும்மா இருப்பாரா? கோவப்படுவாரு. தன்னுடைய மனைவியை வந்து என்ன செய்றான்? தீப்பந்தத்தை கொளுத்தி போடுறான், கேஸை திறந்து விட்டு வீட்டோட கொளுத்திடுவோம்னு சொல்றான். அப்ப நரக அதாவது நெருப்புல போட்டு பொசுக்க போறோம்னு சொல்லக்கூடிய நேரத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் எப்படி துடிக்கும், அப்படி துடிக்க வேண்டும். நாளைக்கு மறுமை நாள்ல நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரும் நரகத்திற்கு போய்விடக்கூடாது, அந்த நரக சுவாலையில தன்னோட முகத்தை அதுல காட்டி விடக்கூடாது, அதற்கு சென்று விடக்கூடாது என்ற ஒவ்வொருத்தருக்கும் எண்ணம் இருக்கணும். அவர்கள் நம்மளை திட்டினாலும் சரி, நம்மளை பேசினாலும் சரி, நம்மளை ஏசினாலும் சரி, நம்மளுக்கு கேடு விளைவித்தாலும் சரி, நாம அவர்களுக்கு நல்லதை நாடணும், நல்லதை நினைக்கணும். நம்மளுடைய குடும்பத்தார்கள் சொர்க்கத்துக்கு வரணும். நாளைக்கு உண்மையை உணரக்கூடிய நேரத்தில் உங்களை போற்றுவார்கள், உங்களை நேசிப்பார்கள், உங்களை விரும்புவார்கள். அறியாத நேரத்தில் திட்டுவார்களே ஒழிய, ஏசுவார்களே ஒழிய, நீங்கள் சொல்வது சரிதான், இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, நம்ம இத்தனை காலம் தவறாக இருந்து விட்டோம் என்று அவர்கள் உணரக்கூடிய நேரத்தில் அவர்கள் உங்களை நேசிப்பார்கள், உங்களை புகழ்வார்கள் என்ற வரலாறையும் நாம ரசூலுல்லாஹ்வுடைய சம்பவத்துல பார்க்கிறோம். அந்த ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் என்ன செஞ்சிருவோம், சொல்லி முடிச்சிருவோம். இப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல யமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில வந்து சுமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசன் அவன் வந்து என்ன செய்யறான்னா, அந்த நாட்டு மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு கேடு விளைவித்து துன்பம் விளைவித்து பெரிய அநியாயம் அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த சம்பவம் வந்து ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்தி வருது, இந்த மாதிரி யமாமா என்ற பகுதியில சுமாமா என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் இந்த மாதிரி அநியாயம் பண்றான் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் வந்து ஒரு சிறு படையை என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அந்த படை போய் என்ன செய்யுது, எல்லாத்தையும் முறியடித்து விட்டு அந்த சுமாமாவை போர் கைதியா என்ன செஞ்சிடறாங்க, பிடிச்சு கொண்டு வந்துடுறாங்க. பிடிச்சு கொண்டு வந்த உடனே மஸ்ஜித் நபவி ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வாசல்ல ஒரு தூண்ல அவன் கட்டி போடப்படுறான். யாரு? அந்த சுமாமா. கட்டி போட்டப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் அவனை நோக்கி கேட்கிறாங்க, யா சுமாமா, நீ என்ன கருதுகிறாய்? நீ வந்து அநியாயம் பண்ணியிருக்கிற, அக்கிரமம் பண்ணியிருக்கிற, அதற்காக நம்ம படையை அனுப்பி உன் போர் கைதியா பிடிச்சிட்டு வந்துட்டோம், இப்ப நம்ம உன்னை கட்டி போட்டிருக்கிறோம், நீ என்ன கருதுகிறாய் அப்படின்னு தான் கேட்கிறாங்க. அப்ப அந்த சுமாமா என்று சொல்லக்கூடிய அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, முஹம்மதே, நீங்கள் என்னை கொல்வதாக இருந்தால் அதற்கு உங்களுக்கு முழு தகுதியும் இருக்கிறது. நான் கொல்லப்பட வேண்டியவன் தான். நான் செய்த செயலின் காரணமாக, நான் இழைத்த அநியாயம் அக்கிரமத்தின் காரணமாக நான் கொல்லப்பட வேண்டியவன் தான். நீங்கள் கொல்வதாக இருந்தால் தாராளமாக என்னை கொன்று விடுங்கள். ஆனால் எனக்கு நீங்கள் கருணை காட்டினீர்களே ஆனால் நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன், இனிமே இந்த மாதிரியான தவறுகள் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் என்ன செய்யறான் அந்த சுமாமா என்று சொல்லக்கூடிய அவர் சொல்றார். ரசூலுல்லாஹ் போயிடுறாங்க.
மறுநாள் வர்றாங்க, அந்த தூண்ல தான் கட்டி போடப்பட்டிருக்கான். மறுநாள் வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சுமாமாவை நீ என்ன கருதுகிறாய்? ஏற்கனவே சொன்ன அதே பதில் தான், கொல்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள், அதற்கு முழு தகுதியும் எனக்கு இருக்கிறது, என்னை மன்னித்து விட்டால் நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். மூணாவது நாள் ரசூலுல்லாஹ் வர்றாங்க. இதுக்கு இடையில வேற எந்த ஒரு பேச்சுவார்த்தையோ எந்த ஒரு உபதேசமோ எந்த ஒரு மார்க்க போதனையோ அவருக்கு நிகழ்த்தப்படவில்லை. மூணாவது நாள் வர்றாங்க, வந்து இதே கேள்வியை கேட்கிறாங்க, சுமாமா நீ என்ன கருதுகிறாய்? அவர் சொல்றார், முகம்மதே இதுதான் மேட்ரு, கொல்வதாக இருந்தா கொன்றுங்க, விட்டு விடுறதா இருந்தா நான் நன்றி உள்ளவனா இருப்பேன். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, இவரை அவிழ்த்து விடுங்க, இவருடைய கட்டை அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கட்டை அவிழ்த்து விட்ட உடனே பக்கத்துல என்ன செய்யறாரு, போய் ஒரு குளத்துல ஒரு குட்டையில குளிச்சிட்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதராக உங்களை முகம்மது அவர்களை நான் என்ன செய்ய மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சாட்சி கூறுகிறேன் என்று என்ன செய்றார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். அவருக்கு எந்த ஒரு உபதேசமும் பண்ணவில்லை. அந்த மக்கள் ரசூலுல்லாஹ்வோடு நடந்து கொண்ட விதமும் ரசூலுல்லாஹ் அந்த மக்களோடு நடந்து கொண்ட விதத்தையும் அவர் பார்த்து நடைமுறையின் மூலமாக இஸ்லாத்துக்கு வர்றார். அது இல்ல மேட்ரு. அதுக்கப்புறம் வார்த்தைகளை சொல்றார். இந்த உலகத்திலேயே மிகவும் வெறுப்பிற்குரிய, மிகவும் கடுமையான வெறுப்பிற்குரிய ஒரு முகம் என்றால் முகம்மதாகிய உங்களுடைய முகம்தான் எனக்கு இருந்தது. இந்த உலகத்திலே நான் அதிக வெறுக்கக்கூடிய ஒரு முகம் என்றால் முகம்மதாகிய உங்களுடைய முகம்தான். ஆனா இன்றைக்கு நான் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு முகம் என்றால் அது இன்றைக்கு உங்களுடைய முகம்தான். இந்த உலகத்திலேயே மிகவும் வெறுப்பிற்குரிய, நான் வெறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது என்றால் அது உங்களுடைய தோழர்கள் தான், உங்களுடைய கூட்டத்தார் தான். ஆனா இன்றைக்கு நான் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் யார் என்றால் உங்களை நேசிக்கக்கூடிய அந்த கூட்டம் தான். நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் தான் எனக்கு அதிக வெறுப்பிற்குரிய ஒரு ஊராக இருந்தது. நான் வெறுக்கக்கூடிய ஊராக அந்த மதீனா இருந்தது. முகம்மது இருக்கக்கூடிய ஊர், முகம்மதுடைய தோழர்கள் இருக்கக்கூடிய ஊர், அதுதான் என்னுடைய வெறுப்பிற்குரிய ஊராக இருந்தது. ஆனால் இன்று எனக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு ஊராக மாறிவிட்டது என்று சொல்லி அவர் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலையில் இந்த செய்தியை சொல்றார். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம், அழைப்பு பணி என்பது எடுத்து சொல்வது மட்டும் கிடையாது, நம்மளுடைய செயல்பாடுகளும் அப்படி இருக்கணும். நாம எதை சொல்றோமோ அதன்படி நம்ம நடக்கணும். நம்ம நடக்கவில்லை என்றால் நம்மளுடைய சொல்லுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நம்ம ஒன்ன சொல்லுவோம், அதுக்கு மாற்றமா நம்ம நடப்போம், அது என்ன செய்யாது, எடுபடாது. சாதாரண பிள்ளைகள் விஷயத்தில் எடுபடாத. நீங்க பொய் பேசாதீங்கன்னு பிள்ளைகிட்ட சொல்லுவீங்க, ஆனா நீங்க பொய் பேசுவீங்க, போனை போட்டுக்கிட்டு என்ன செய்வீங்க, பொய் பேசுவீங்க. அந்த பிள்ளை என்ன நினைக்கும், பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறது சும்மா சொல்றதுக்கு தான் உள்ளது, செயல்முறைப்படுத்துவதற்கு இல்ல. ஏன்னா பொய் பேசக்கூடாதுன்னு உம்மா சொல்றாங்க, உம்மா சொல்றது பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விளங்குமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய சொல் எதுவோ அதன் அடிப்படையில் இயன்ற வரையாவது நம்ம நடக்கணும். சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்குமேயானால், சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமாக இருக்குமேயானால், அப்பையும் நம்மளுடைய அந்த சொல்லக்கூடிய விஷயம் மக்களிடத்துல போய் சேராது. அதனால வந்து நம்மளை எதிர்க்கிறாங்க, நம்மளை வெறுக்கிறாங்க, நம்மளை அலட்சியப்படுத்துறாங்க, உறவை முறிக்கிறாங்க, நம்மளோட இணங்க மறுக்கிறாங்க. அது பார்க்க தேவை கிடையாது. சத்தியத்தை சரியான முறையில் சொல்லக்கூடிய நேரத்தில் அதிகம் அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நேரம் இல்லாட்டால் ஒரு நேரம் அவர்கள் சத்தியத்தை உணரக்கூடிய நேரத்தில் அவர்கள் உங்களையும் என்ன செய்வாங்க, சேர்த்து மதிப்பார்கள். அதனால அந்த அழைப்பு பணி என்பது நமது ஒவ்வொருத்தர் மீதும் சுமத்தப்பட்ட ஒரு பணி. அந்த பணிகளை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம எந்த நேரத்திலையும் குறைவு வைத்து விடக்கூடாது. அல்லாவின் பாதையில மக்களை அழைக்க விவேகத்துடன் என்ன செய்யணும், அழகான சொல்லை கொண்டு அழைக்க வேண்டும். அழைக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு ஏராளமான மறுமையில ஏராளமான நன்மைகள் இருக்கிறது அப்படிங்கிறதை விளங்க வேண்டும். அழைக்கக்கூடிய நேரத்தில் நாமும் அதிகமாக மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய தவறுகள் அவர்கள் அறிந்து சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நாம் நம்மளை சரியான முறையில் பரிசோதித்து சுய பரிசோதனை செய்து புடம் போட்ட தங்கங்களாக மாறுவதற்கு உண்டான வாய்ப்பு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அதனால அந்த ரமலான்ல நம்ம உறுதிமொழி எடுப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான்ல இந்த பள்ளி பத்தக்கூடாது, நிரம்பி வழியணும். சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு பெண்களுக்கு மேல் மாடி அல்லது பெண்களுக்கு கீழ்த்தளம், ஆண்களுக்கு மேல்தளம் அப்படிங்கிற அளவுல என்ன செய்யணும், சத்தியத்தை நோக்கி மக்கள் சார சாரையாக வர வேண்டும். ரசூலுல்லாஹ் காலத்துல வந்தார்கள். ஒரு பேர் ரெண்டு பேராக இருந்தவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி ஹஜ்ஜில லட்சக்கணக்கான சஹாபாக்கள் ஒன்று கூடினார்கள் அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதனால சத்தியத்தை நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல மக்கள் என்ன செய்வாங்க, சார சாரையாக வருவார்கள். அந்த அடிப்படையில் அந்த அழைப்பு பணியை நாம் சரியான முறையில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.